Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் பட்டை தேங்காய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காவே வந்து பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் வந்து இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அதோட பேர் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.